நம்ம jet black குட்டியெல்லாம் பெருசாகிருச்சு. அது வந்து கொஞ்சம் பெரிய இடமா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் பெருசாகும், இன்னும் பெருசாகும். அதுக்காக வந்து பெரிய tankku மாற்றலான்னு. ஏன்னா இது வந்து சின்ன டப்பில் தான் வச்சுருக்கிறேன். இதுக்கு இந்த ஏற்கனவே பழைய தண்ணி ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு பத்து இருபது நாளாக இருக்குது. இந்த பெரிய இதில் தான் விட போகிறேன். ஏன்னா வெயிலுக்காக வந்து டைல்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் விட்டோம்னா நீ கொஞ்சம் நல்லா வளரும். இதான் பழைய தண்ணி. பழைய தண்ணி பார்த்திங்கன்னா பாசமெல்லாம் ஓரளவுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஃபிஷ் விட்டால் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி இருக்குது. விட்டு பார்க்கலாம். ஃபிஷ்ஷு ஒரு உள்ளே விட்றதுக்கு முன்னாடி கவுண்ட் பண்ணி உள்ளே விட்டுக்கலாம். ஏன்னா எவ்வளோ ஃபிஷ் உள்ளே விட்றோம் என்னங்கிறது அப்போ தான் தெரியும். அஞ்சு ஆறு
இது பண்ண கூட.
ஏழு எட்டு ஒம்பது, டோட்டலாக ஐம்பது மீன் விட்டாச்சு. நீ வெயில் வந்து டைரெக்டாக படக்கூடாதுன்னு கேட்டி மேலே ஃபுல்லாக பழைய டைல்ஸ் இருந்துச்சு, எடுத்து போட்டு பக்காவாக மூடி வச்சிட்டேன். காற்று போகிறதுக்கு ஏர் ஹோல்ஸ் இருக்குது, லைட்டாக வெயில் படும். ஓகே, இனி எவ்வளோ சீக்கிரம் இந்த jet black பெருசாகுதுன்னு பார்க்கலாம். மறுபடியும் jet black குட்டி போட்டிருக்குது. இப்போ ஒரு பதினோரு குட்டி, அப்படியே ஒரு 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 ஏழு குட்டி. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தேழு அறுபத்தெட்டு குட்டி ஆகிப்போச்சு. இப்போ இது ஒரு பதினோரு குட்டி உள்ளே விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் போட்டு டெம்பரேச்சர் செட் ஆயிடுச்சு. ஓகே, இனி எவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாம் பெருசாகுதுங்கிறது அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.